ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதும் கூட நான் தூத்துக்குடி மாவட்டத்திலே ஒரு அழகான மிகவும் உள்பகுதியிலே இருக்கிற ஒரு கிராமத்திற்கு வந்திருக்கிறேன். அழகிய பழங்காலத்து கிராம வீட்டை நீங்கள் இப்பொழுது பார்க்கிறீர்கள். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் கிராமங்களுக்கு வரும்போது பெரும்பாலும் இப்படிப்பட்ட பழைய வீட்டையெல்லாம் நாம் பார்ப்பது அரிதுதான். ஆனால் இந்த கிராமத்திலே அநேக பழைய வீடுகளை நாம் பார்க்க முடிகிறது. பாருங்கள், அது அந்த காலத்து கிராம வீடு, பழங்காலத்து வீடு எவ்வளவு பெரிதாக அழகாக கட்டியிருக்கிறார்கள் பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு அழகிய பழங்காலத்து வீட்டிலிருந்து உங்களோடு பேசுவதிலே மிகுந்த மகிழ்ச்சி. தேவ பிள்ளைகளே, ரூத் 2ஆம் அதிகாரம் 12வது வசனம், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் நிழலின் கீழ் அடைக்கலமாய் வந்தவர்களுக்கு நிறைவான பலன் அவராலே உண்டாயிருப்ப, அவராலே உங்களுக்கு கிடைப்பதாக. தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தை நாம் போவாஸ் ரூத்திடம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம் பாருங்க. ஏனென்றால் ரூத் ஒரு மோவாபிய ஸ்திரீ. ஆனால் அவள் தன்னுடைய தேசம், தன்னுடைய ஜனங்களையெல்லாம் விட்டுவிட்டு அவள் தன்னுடைய மாமி நவோமி ஊருக்கு வருகிறாள். வரும்போது தன்னுடைய மாமி நவோமியினிடத்தில் அவள் சொல்லுகிறாள், உம்முடைய தேவன் இனி என்னுடைய தேவன் என்று சொல்லி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் இனி என்னுடைய கர்த்தராகவும் இருப்பார் என்று சொல்லி அவள் அறிக்கை செய்கிறார் பாருங்க. ஆம் பிரியமானவர்களே, அதனாலதான் போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்லுகிறார், நீ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் நிழலின் கீழ் வந்திருக்கிற, உனக்கு அதனால் அவரால நிறைவான பலன் உண்டாவதாகன்னு சொல்றாரு. தேவ பிள்ளைகளே, இப்பொழுதும் எனக்கு பின்னாடி பாருங்க, அந்த காலத்து கிட்டத்தட்ட அந்த காலம் என்றால் ஒரு 50-60 ஆண்டுகளுக்கு முன்பாக பாருங்க கட்டின கிராம வீடுகள்ல உள்ள அந்த பழைய கதவுகள் பாருங்க. தேவ பிள்ளைகளே, நீங்களும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பாருங்க இப்பொழுது தேடி வந்திருக்கிறீர்கள். நீங்களும் இதற்கு முன்னே ரூத்தை போல் கர்த்தரை விட்டு விலகி அவருக்கு தூரமாய் வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது கர்த்தராய் இயேசுவை விசுவாசித்து அவருடைய செட்டைகளின் நிழலின் கீழ் வந்திருக்கிறீர்கள்.
இப்பொழுது கர்த்தர் உங்களையும் பார்த்து, ரூத்தை பார்த்து சொன்னது போல சொல்லுகிறார், அவராலே உங்களுக்கு நிறைவான பலன் உண்டாவதாக. ரூத்துக்கு எப்படிப்பட்ட நிறைவான பலன் உண்டானது பாருங்க. ரூத்தினுடைய சந்ததியில தான் தாவீது ராஜா பிறந்தாரு. பின்பு நம்முடைய ஆண்டவர் இயேசுவே ரூத்தினுடைய சந்ததியில தான் பிறந்தாரு. அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம் ரூத்துக்கு கிடைத்தது. அதே போல தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்வையும் இந்த நாட்களிலே கர்த்தர் அநேகருக்கு சாட்சியாய் மாற்றி உங்கள் மூலமாய் அநேகர் கர்த்தர் இயேசுவை அறியும்படி செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.